வணக்கம். நம்ம கண்ட்ரோல்லே இல்லாத ஒரு விஷயத்த எப்படிங்க முழுசா நம்புறது? இந்த கேள்விக்கான பதில இயற்கை மற்றும் நம்மளோட பழங்கால ஞானம் மூலமா இன்னைக்கு நாம தேட போறோம். வாங்க, இந்த சிந்தனை பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்த முழுசா நம்ப வேண்டிய ஒரு நிலைமை உங்களுக்கு வந்திருக்கா? நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு கட்டத்துல இந்த மாதிரி ஒரு அனுபவம் கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும் இல்லையா?
இந்த விஷயத்த இன்னும் நல்லா புரிஞ்சுக்க வாங்க, ஒரு விவசாயியோட ரொம்ப சிம்பிளான கதையில இருந்து ஆரம்பிக்கலாம்.
இந்த கதையோட மையமே என்னன்னா, ஒரு விவசாயியோட கடுமையான உழைப்பு, அப்புறம் அந்த உழைப்புக்கு அப்புறம் அவன் முழுசா சரணடையறான் பாருங்க. அந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பேலன்ஸ் தான்.
ஒரு விவசாயி என்ன செய்யறான்னு கொஞ்சம் பாருங்க. முதல்ல நிலத்தை உழுது ரெடி பண்றாரு. அப்புறம் விதைய விதைக்கிறாரு. இந்த ரெண்டு ஸ்டெப்பும் முழுசா அவர் கண்ட்ரோல்ல இருக்கு. ஆனா மூணாவது ஸ்டெப் அதுதான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவர் இயற்கைய நம்பி விட்டுடுறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம முயற்சிக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு.
இத அந்த மூல நூல்ல ரொம்ப அழகா சொல்றாங்க. குடியாவன் ஒருவன் நெற்றி வியர்வை நிலத்தில் விழப்பாடுபடுகிறான் அப்படின்னு. அதாவது அவரோட வியர்வை நிலத்துல சிந்துற வரைக்கும் தான் அவரோட வேலை. அந்த பிசிக்கல் ஒர்க் முடிஞ்சதும் அவரோட பங்கு அத்தோட முடிஞ்சிருச்சு.
அவர் வேலை முடிஞ்ச உடனே அவரால வேற எதுவும் செய்ய முடியாது. சும்மா வானத்தை அண்ணாந்து பார்க்க வேண்டியதுதான். மழை, காத்து, வெயில் இது எதையுமே அவரால கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது. இங்கதான் அவரோட உழைப்பு முடியுது, நம்பிக்கை ஆரம்பிக்குது.
சரி, இந்த விவசாயியோட கதை மூலமா நமக்கு ஒரு ஆழமான தத்துவம் புரிய வருது. அது என்னன்னு பார்க்கலாமா?
சுவாமி சித்பவானந்தரோட இந்த சிந்தனையோட மையக்கருத்தே இதுதாங்க. இயற்கையின் செயலும் இறைவன் செயலும் ஒன்றே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு ஆழமான ஒரு விஷயம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இயற்கையை நம்புறோம்னு சொல்றோம் இல்லையா? உண்மையில அப்போ நாம இறைவனைத்தான் நம்புறோம். ரெண்டும் வேற வேற கிடையாது. ஒன்னு இன்னொன்னோட வெளிப்பாடு, அவ்வளவுதான்.
இந்த ஐடியாவை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க வாங்க, நம்ம பழந்தமிழ் நூலான திருக்குறள் பக்கம் போகலாம். அங்கேயும் இதுக்கு ஒரு அற்புதமான விளக்கம் இருக்கு.
சரி, இப்போ ஒரு கேள்வி வருது. நம்ம மனசோட இயல்புக்கும் நம்ம கண்ணுல பாக்குற இந்த வெளி உலகத்தோட இயற்கைக்கும் என்ன சம்பந்தம்? இந்த ரெண்டையும் திருக்குறள் எப்படி இணைக்குது?
அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான குறள் இருக்கு. இதோ பாருங்க. ஆறாய் இயற்கை அவான் நீப்பின் அந்நிலையே பேராய் இயற்கை தரும். இந்த குறளை ஒரு நிமிஷம் பாருங்க. இதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்?
இந்த குறளோட ஜீனியஸே இயற்கைன்னு வர்ற அந்த ஒரே வார்த்தையில தான் இருக்கு. திருவள்ளுவர் பாருங்க, ஒரே வார்த்தைய ரெண்டு விதமான அர்த்தத்துல இங்க பயன்படுத்துறாரு.
இங்க பாருங்க, இந்த டேபிள்ல தெளிவா இருக்கு. ஆறா இயற்கைனா என்ன? நம்மளோட திருப்தியே அடையாத ஆசைகள், நம்மளோட இயல்பு. பேரா இயற்கைனா அந்த நிலையான மாறாத பேரின்ப நிலை. அப்ப என்ன சொல்றாரு? நம்மளோட முதல் இயற்கையான ஆசைகளை விடும்போது அந்த இன்னொரு இயற்கையான பேரின்பத்தை அடையிறோம். எவ்ளோ அழகா சொல்லிருக்கார் பாருங்க.
அப்போ இதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நம்மளோட அந்த அடங்காத ஆசைகளை நம்ம கைவிடும்போது நமக்குள்ள ஒரு நிலையான அமைதி கிடைக்குது. அதான் அந்த பேரின்ப நிலை.
ஓகே, இப்போ விவசாயியோட கதை, திருக்குறள்னு பார்த்துட்டோம். இந்த ஞானத்தை எல்லாம் நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி பயன்படுத்துறது?
இதிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டியது மூணே விஷயம்தான். ஒன்னு, அந்த விவசாயி மாதிரி நம்ம வேலைய நாம சரியா விடாமுயற்சியோட செய்யணும். ரெண்டாவது, நம்ம வேலை முடிஞ்சதும் மீதி இருக்கிற ப்ராசஸ முழுசா நம்பணும். மூணாவது, திருக்குறள் சொல்ற மாதிரி சில ஆசைகளை அப்படியே விட்டு கொடுக்கும்போது கிடைக்கிற அந்த அமைதிய உணரணும்.
திரும்பவும் நம்ம ஆரம்பிச்ச அந்த விவசாயி கதைக்கே வருவோம். அவர மாதிரி தாங்க நாமும் எங்க முயற்சி செய்யணும், எங்க சரணடையணுங்கிற அந்த கரெக்டான பேலன்ஸ கத்துக்கணும்.
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில எந்த விஷயத்துல நீங்க உங்க முழு முயற்சியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இயற்கை பாத்துக்கோன்னு விடலாம்னு நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.